சித்தர்கள் வழி வாழ்வியல் ஜோதிடர் நத்தம் கோகுலகண்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான்.
சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே கண்டகச்சனி என்று ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இதுவரை ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருந்து காப்பாற்றிக்கிட்டு இருந்தார். அந்த ராசியை ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார். கண்டகச்சனி நடந்தாலும் கூட கவலை இல்லாமல் இருந்தார்கள். இப்போ குருவும் ராசிக்கு பத்துக்கு வரப்போறாரு. ஆஹா, பத்துக்கு குரு போக போறாரு. கண்டகச்சனி வேற நடந்துட்டு இருக்கு. ஆண்டின் இறுதியில் அஷ்டம சனி நடக்க இருக்கு. இப்போ சிம்மராசிக்கு சிரமங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாகத்தான் இருக்கு. ஆனால் அந்த சிரமத்தை குறைக்கிறதுக்கு வழியும் இருக்கு. பொதுவாக சிம்மராசிக்காரவங்க எனக்கு என்ன பலன் நடந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய சீரிய முயற்சியால் ஒரு சீற்றத்தால் வெற்றி பெறக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. குணமே பார்த்தீங்கன்னா எது வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மனநிலை கொண்டவர்களாக துணிச்சலாக இருப்பார்கள். ஆனால் சனி பகவான் ஒருவர்கிட்ட மட்டும் எது வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்ல முடியாது. அதனால் தன்னுடைய வீரம், வீராப்பு, முயற்சி எது இருந்தாலும் கொஞ்சம் சனி பகவானுடைய நிலைகள் இவர்களுக்கு சாதகம் இல்லாமல் ஆண்டின் இறுதியிலையும் துவக்கத்திலே குரு பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்திலே வருகிறார். அப்போ கூட இருக்கிறவங்கள்ட்ட ஒரு நட்பை பாராட்டிக்கணும். ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட உயர்வாக சொல்லுவதை ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தாழ்வாக சொல்லுவதாலேயும் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ முக்கியமாக வாய் பத்திரம், எந்த இடத்துல அமைதியாக இருந்துடணும்.
அமைதியா இருந்துடணும்,
கண்ணுக்கு முன்னாடி தப்பு நடக்கும், கண்டும் காணாமல் கேட்டும் கேட்காம போயிடணும். எப்போ அவர் இந்த தப்பு பண்ணாரா எனக்கு தெரியாது, எப்போ அவரை பார்த்தியா எனக்கு தெரியாது, எப்போ நீ எதுவும் அதில் உடன்பட்டியா, சத்தியமாக நான் இல்லை அப்படிங்கிற ஒரு உறுதித்தன்மையை அவங்க கொண்டு இருக்கணும். அப்போ தான் சிம்மராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. அதே போல் இவர்களாக எதிலையும் சிக்கிக்கொள்ள மாட்டாங்க. இவங்க பாட்டில் கண்டகச்சனி நடந்துகிட்டு இருக்கா, இவர்கள் பாட்டில் அமைதியாக வீட்டில் இருப்பாங்க. யாரோ ஒரு நண்பர் ஃபோன் போட்டு வாங்க இந்த இடத்துக்கு போகலான்னு கூப்பிடுவார். கூட்டிகிட்டு போனவர் எண்பது கிலோமீட்டரில் போகிற வண்டி இவர் ஏறி உட்காந்தா நூற்றி இருபதில் போய்கிட்டு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐயா ஒன்று என்னை இறக்கி விட்ரு, சர்வீஸ் ரோட்டில் நான் பாட்டில் போயிடுறேன், நீ பாட்டில் ஹைவே போ, பஸ்ஸு பிடிச்சி கூட நான் ஊருக்கு போயிடுறேன், தயவு செய்து என்னை பாதியில் இறக்கி விட்டுருக்கிற சுதாரிப்பு குணம் இவர்களுக்கு வேண்டாம். நூற்றி இருபதில் போகிற வர போ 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 போன்னு ஏற்றி விட்டா சிம்மராசிக்காரர்களுக்கு விபத்துகள் நடப்பது என்பது உறுதியாக இருக்குது. அப்போ விபத்து என்பது தானாக வருவதில்லை, விபத்தை தேடிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஞாபக மறதி கொஞ்சம் அதிகம் ஏற்படும். இதை எடுக்கலையா, வச்ச இடத்துல வச்சேன், எடுத்த இடத்துல எடுக்கலைங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். வயதானவர்களுக்கு ஞாபக மறதி ஏற்படுறது பரவாயில்ல. படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஞாபக மறதி ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த படிக்கின்ற நேரத்தில் அவர்களுக்கு சரியான கவனச்சிதறல்கள் ஏற்படும். அந்த நேரம் பார்த்து பெற்றோர்கள் அவர் நூறு மார்க் எடுத்துட்டார், அவர் எண்பதை எடுத்துட்டார், நீ இங்கே வந்துட்டு அவர் ஃபோட்டோ ஃபோட்டோவில் வந்துருச்சு, உன் ஃபோட்டோ கடைசி பெஞ்சில் வந்துருச்சுலாம் சொல்லக்கூடாது.
கம்பேர் பண்ணக்கூடாது, குழந்தைங்களை விட்டுறணும்.
நிச்சயமாக பண்ணக்கூடாது. சிம்மராசியில் இந்த வருஷம் மறதிகள் ஏற்படுங்கிறதுனால பரவாயில்ல, அடுத்த வருஷம் நம்ம பிள்ளை நல்லா படிப்பான். காலத்தின் கோலம், படித்தவரெல்லாம் உயர் பதவி கெட்டுவதில்லை, உயர் பதவியில் இருப்பவர்களெல்லாம் படித்தவர்கள் இல்லை. அப்போ நிச்சயமாக அந்த ராசியினுடைய பலனுக்கு தகுந்த மாதிரி அவரவர்கள் செய்த வினைக்கு தகுந்த மாதிரி பெயர்ச்சிகள், கிரகங்கள், கிரகங்களுடைய சூழ்நிலைகள் ஆட்டுவிக்குதுங்கிறத பெற்றோர்கள் உணர்ந்து அவர்களை கண்டிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். கண்டிப்புங்கிறது வேற, கவனங்கிறது வேற. அவர்கள் பிரயாணம் செய்கிறாங்க, சுற்றுறாங்க, போகிறாங்க, வைக்கிறவங்கள கவனமாக இருங்க. படிக்கிற விஷயத்தில் யாரோடையும் ஒப்பிடாதீங்க. அவர்களுக்கு தற்கொலை செய்யும் அளவுக்கு எண்ணங்களை உருவாக்கி கொடுத்து விடாதீர்கள். ஏன்னா மனதை பலவீனப்படுத்து. simma rasi தைரியமான ஆளுங்க, பலவீனப்படுத்தக்கூடிய கிரகம் சனி பகவான் நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆண்டின் இறுதியில் ஏறி எட்டாம் இடத்துல உட்கார போறாரு. அப்போ எட்டில் உட்காந்துருக்கிற சனி பகவானால் மனதை பலவீனப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உங்களுக்கு ஒருத்தர் எதிர்மறையாக பேசுகிறார், பக்கத்திலே வச்சுக்காதீங்க. நெகட்டிவாக சிந்திக்கிறார், அவரை கூடவே சேர்த்துக்காதீங்க. உனக்கு இது நடக்காது, ஆகாது, போகாதுன்னு சொல்கிற எந்த எதிர்மறை சக்தியையும் நீங்கள் அருகிலே சேர்த்து கொள்ளக்கூடாது.
நிச்சயமா இது ஒரு சொல்லும்போது சமீப காலமா நிறைய குழந்தைகள் இந்த மாதிரி தவறான முடிவுகள் எடுத்திருக்காங்க. அது சிலது நம்ம செய்தி வாயிலா பார்க்குறோம், சிலது தெரியாத விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கு. ஸோ பெற்றோர்களுக்கு இது நிச்சயமா ஒரு பயனுள்ள ஒரு விஷயமா தான் இருக்கும்.
கண்டிப்பாக பயனுள்ள விடயமா இருக்கும். அதே போல் பெற்றோர்கள் அவர்களுக்கு வயதுக்கு தகுந்த மூத்தவர்களாலையும் சில அவமானப்படுவார்கள். மருமகளாக இருக்கிறவங்க மாமியார்னால தொந்தரவாக இருப்பாங்க. மாமியாராக இருக்கிறவர் தான் பெற்ற பிள்ளையே ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டையில் வந்து இவங்க போய் எதையும் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாமல் ஒரு அவதியில் மாட்டிக்கிடுவாங்க. இந்த மறதிங்கிற காரணத்தினால கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நமக்கு இந்த மறதி என்பது தற்காலிகமானது, நமக்கு இந்த பிரச்சனைங்கிறது தற்காலிகமானது, மீண்டும் நாம் விடுபட போகிறோம். மற்ற கிரகங்கள் எல்லாம் இருக்கிறது. சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான் இருந்தாலும் கூட நம் ராசிநாதன் சூரியன், அடுத்து நமக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள், நம்ம லக்னத்தினுடைய சுய கிரகங்களாம் நல்ல நிலையில் இருந்தால் நாம் மீண்டு விடலாம் என்ற தன்னம்பிக்கையோடு இவர்கள் கடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த வருடம் இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த சனி பகவான் இறுதி பகுதியில் வர்றதுனால இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிற தொழிலை மேற்கொண்டு முதலீடு போட்டு விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் இப்போ தான் வரும். இதுவரை இல்லாத எண்ணங்கள் இப்போ தான் அவர்களுக்கு ஒரு புது உத்வேகம் வரும். தொழிலை விரிவுபடுத்திடலாமேன்னு இருக்கும். அதுவரையும் எங்கேயோ ஒரு பத்து வருடம் பதினைந்து வருடம் பழக்கம் இல்லாத நண்பர்கள் திடீர்னு இவர்களுக்கு அறிமுகமாவார்கள். சமூக வலைதளத்தின் மூலியமாக, ஃபேஸ்புக் மூலியமாகவோ, நான் இங்கே இருக்கேன், நீ எங்கே இருக்க வாம்பாங்க. நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க, நான் அந்த வேலை, நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க, நான் அந்த வேலை பார்த்துட்டு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து முதலீடு போட்டு தொழில் பண்ணலாம். அவரும் நல்லா இருந்திருப்பார், இவரும் நல்லா இருந்திருப்பார். இந்த கனெக்டிவிட்டினால நடுத்தருவுக்கு வந்துடுவாங்க. அப்போ கிரக நிலவரங்கள் கொஞ்சம் சாதகமாக இல்லைங்கிறத உணர்ந்து இவர்கள் மேற்கொண்டு முதலீடு போடுவதை இந்த ஆண்டு தவிர்த்து விட வேண்டும். பா பார்ட்னர்ஷிப்பில் பண்ணாத தொழில்னு எதுவுமே இல்லை.
பார்ட்னர்ஷிப் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது.
அந்த பார்ட்னர்ஷிப்பில் முதலீடுகளை கொண்டுட்டு வந்து போட வேண்டாம். பெரும் தனம் படைத்தவர்கள்ட்ட பிரச்சனை இல்லை. ஒரு கடலில் போய் ஒரு வாளி தண்ணி அள்ளிட்டா பிரச்சனை இல்லை. வச்சிருக்கிறதே ஒரு வாளி தண்ணி, அதில் அரைவாளி காலியாயிருச்சுன்னா என்ன பண்ணுறது? சிறிய தொழில் பண்ணுபவர்கள் தனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை என்ற, ஏற்கனவே simma rasi அப்படி தான் இருக்குது. சனீஸ்வர பகவான் என்னைக்கு பார்த்தாரோ எனக்கு உதவி செஞ்ச முறை விட்டுட்டு ஓடிட்டான். அப்போ உதவி செய்ய ஆள் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நீங்கள் போய் வழியக்க ஒரு உதவி கிடைக்கிறத சாதகமான உதவி என்று நினைத்து கொள்ள வேண்டாம்னு சொல்கிறேன். அந்த உதவி உங்களுக்கு பாதகமாக போயிடும். அதனால அந்த உதவியை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதே மாதிரி வேலைக்கு ப்ரொமோஷனுக்கு யார்ட்டா கொண்டு போய் பணத்தை கொடுத்து மாட்டிக்கிடுவாங்க. குறுக்கு வழியில் கையாளுறேன்னு சொல்லி பணம் கொடுத்து தொங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா, என்றுமே போக முடியாத சூழ்நிலையை உருவாக்கி விடுவார். அடுத்த அஷ்டம சனி வர்றதுனால செய்த தவறு அவர் மேலே இருந்தாலும் இவர் மேலே பழிச்சொல் வந்துடும் அப்படிங்கிற காரணத்தில் அந்த வேலை சம்மந்தப்பட்ட முயற்சியில் கவனமாக இருக்கணும். நல்ல முறையில் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, நல்ல முறையில் தன் நோய்க்கு தீர்வு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சம்மந்தம் இல்லாமல் யாராவது ஒருத்தர் நான் இந்த மருத்துவர்கிட்ட பார்த்தேன், பத்து நாளில் எனக்கு சரியாயிருச்சு, என் கூட வாங்கன்னு கூட்டி கொண்டு வார். அவருக்கு பத்து நாளில் சரியாச்சு, இவருக்கு பத்து வருஷமானாலும் சரியாகாத ஒரு புது நோயை உற்பத்தி கொள்வதற்கான சூழ்நிலைகள் இவர்களுக்கு இருக்கிறது. எனவே இவர்கள் தன்னுடைய சுய சிந்தனையோடு simma rasi என்ற ஸ்திர புத்தியை மறந்து விடாமல் இருந்தார்கள் என்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு வெற்றி நிச்சயம். சுய புத்தியை கெடுக்கும், சொந்த புத்தியை கெடுக்கும். சொந்த புத்தியை கடன் கொடுக்காம இருந்தாங்கன்னா simma rasi வெற்றி பெறுவாங்க.
நாலா பக்கமும் ரொம்ப சுதாரிப்பா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், அமைதியா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க சிம்மராசிக்காரங்க. ஸோ இவங்க எந்த மாதிரி தெய்வங்களை வழிபட்டா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நன்மைகளா இருக்கும் அப்படின்னா என்ன?
ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. நாலு திக்கிலும் கவனமாக இருக்கணும்.
கவனமாக இருக்கணும்.
நாலு திக்கிலையும் பார்வை செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் ஒன்று, தெய்வம் ஒன்று இருக்கிறது. அவர்தான் சதுர்முகன் முருகப்பெருமான். சதுர்முக முருகனை நாடினால் இந்த ராசிக்காரர்கள் சங்கடங்களிலிருந்து விடுபடுவார்கள், கண்டங்களிலிருந்து வெளியில வந்துருவாங்க. சதுர்முக முருகப்பெருமானை கெட்டியா பிடிச்சுக்கணும். நாலு திசையிலையும் பார்த்துருக்கிற முருகன் ஸ்தலங்களுக்கு அதிகமாக போகணும். கிழக்கு நோக்கிய முருகன், மேற்கு நோக்கிய முருகன், தெற்கு நோக்கிய முருகன், வடக்கு நோக்கிய முருகன். முருகன் கிழக்கு நோக்கி தெற்கு நோக்கி இல்லைனால் கோபுரமாவது கிழக்கு நோக்கிய கோபுரம், தெற்கு நோக்கிய கோபுரம், வடக்கு நோக்கிய கோபுரம், நான்கு வாசல் கோபுரம்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஸ்தலங்கள்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வழிபாடு பண்ணிக்கிட்டு வரணும். பொதுவாக கண்டங்கள் அப்படிங்கிறத சனி பகவானுடைய காரத்துவத்தினால மட்டும்தான் வருதா, மற்ற கிரகங்கள்லாம் அதை கொடுக்கறது இல்லையா அப்படின்னு கேட்டால், செவ்வாய் பகவானும் சனி பகவானும் ஒரு பார்வை செலுத்தும் பொழுதுதான் விபத்துகள் ஏற்படுகிறது. அதை ராகுவோ கேதுவோ பார்க்கும் பொழுது அந்த விபத்தோ கண்டங்களோ அதிகமாக போகிறது. கூட்டு மரணம், நான்கு பேர் ஐந்து பேர் சேர்ந்து மரணமாகிறது. ஒரு காரில் போய்கிட்டு இருந்தோம், ஒருத்தருக்கு நேரம் நல்லா இருக்கும், கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. கடந்த மாதம் கூட நீங்கள் பேப்பரில் படிச்சிருப்பீங்க, குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க, பரிகார கோவில்களுக்கு போவாங்க, நிறைய சாஸ்திரங்கள் ஜோதிடர்கள் சொல்கிறத கேட்டுட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, அல்லது அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்ற போவாங்க.
நிறைய அந்த குலதெய்வ கோயில்களுக்கு தான் போயிட்டு வரும்போது தான் நிறைய விபத்துகள் நடக்கும்.
அவ்வளவு மனம் உருந்து தெய்வத்தை நம்பி வழிபட்ட பிறகும் அவர்களுக்கு ஒரு விபத்து ஏற்படுகிறது என்று சொன்னால் கர்ம பலன். அந்த கர்மாவை கொடுப்பதிலே முக்கியமான பங்கு வகித்தவர் சனி பகவானும் ராகு பகவானும் கேது பகவானும். உங்களுக்கு தெய்வ கிரகமே, உங்க ஜாதகத்தில் குலதெய்வ கிரகமே தெய்வ கிரகமே உங்களுக்கு பரிகாரம் செலுத்த விடாமல், அந்த பரிகாரத்தை நிறைவேற்ற விடாமல் தண்டனையையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். குலதெய்வம் எங்கேயாவது வந்து தண்டிக்குமா அப்படின்னு கேட்டால், குலதெய்வம் ஒருவரையும் கைவிடாது. ஆனால் தனக்கான கிரக நிலவரங்கள் மாறி இருக்கும்போது அவர்கள் எந்த உதவியையும் செய்ய முடியாமல் அவங்க தவிச்சு நின்றுக்கிட்டு இருப்பாங்க.
கையை கட்டி போட்ட மாதிரி ஆயிடும்.
கையை கட்டி போட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப பேர் கேட்டுட்டு இருப்பாங்க, குலதெய்வம் கட்டிருச்சுன்னு சொல்கிறாங்க சார், அதை அவுக்கிறதுக்கு என்ன வழி, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா அடுத்தடுத்த பதிவுகளை நான் அதை சொல்கிறேன். அதே நேரத்தில் இதில் என்ன நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னா, இந்த பத்து பேர் பயணம் பண்ணுற இடத்துல ஒரு ஆளுடைய கிரக நிலவரங்கள் சிக்கலாக இருந்தாலும் பத்தையும் சூழ்ந்து கொள்ளும். அப்போ நான் ரோட்டில் நின்று இருக்கும்போது லிஃப்ட் ஏறிக்கிறேன், நான் இதில் ஏறி உட்காந்துக்கிறேன், உங்களோட நான் சேர்ந்து பயணம் வரேன், கூட்டு பயணம், இதெல்லாம் இந்த கட்டங்கள் தவிர்க்கணும். அப்போ சதுர்முகன் முருகப்பெருமான நாலு திசை நோக்கி இருக்க முருகனை வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே போதும். ஒன்பது கோள்களில் நாம் தினமும் சூரிய பகவானை நிச்சயமாக காலை எழுந்தவுடன் பார்த்து விடுகிறோம். யார் ஒருவர், எல்லாருக்குமே பொதுவாக எல்லா ராசிக்குமே சூரிய பகவானை முந்தி வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். அவர் வந்து பத்து பதினோரு மணி வரையும் அவர் வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பார். நம்ம பாட்டில் தூங்கிக்கிட்டே இருப்போம். அங்கேயே தோத்துட்டீங்க நீங்கள். நீங்கள் ஒன்பது கோள்களில் சூரிய பகவானை, என் ராசிக்கு சூரியன் எதிரி கிரகம் சார், நான் கும்பராசி, ஏழாம் இடத்துல சூரிய பகவான் எனக்கு எதிரி கிரகமாக இருக்குது, அவரை போய் கும்பிட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், சூரியன் இல்லாமல் நீங்களே இல்லை. முத சிம்மராசி சிம்மராசிக்காரர்கள் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி என்பதே இல்லை.
இந்த பூமியே இல்லை, ஸ்தம்பிச்சு போயிடும்.
அந்த ராசிக்காரர்கள்ட்ட ஒரு பவர் இருக்குது, ஜெயம் இருக்குது,
அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
லீடர்ஷிப் குவாலிட்டி, எப்படிப்பட்ட விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. யார் இருந்தாலும் சபையில் ஆயிரம் யானைகளுக்கு மத்தியில் ஒரு சிங்கம் போல் செயல்படக்கூடிய குணம் சிம்ம ராசிக்கு இருக்குது. அடக்கி ஆளும் குணம், அதே நேரத்தில் அன்போடு இருக்கக்கூடிய குணம். அந்த ராசிக்காரர்கள் பொதுவாக சூரிய பகவானை இந்த கட்டங்களில் உங்கள் ராசியாதிபதியை சூரிய உதயத்துக்கு முன்னாடி முந்திருங்க. நான் ஐடியில் வேலை செய்கிறேன் சார், இரவு நேரம் முழுசும் வேலை செய்யணும், அப்புறம் எப்படி நான் சூரிய பகவானை முந்திக்கிறது? காலையில் அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டு கும்பிட்டுட்டு கூட தூங்கிக்கங்க. ஏன்னா உங்களுக்கு அனுமதி கொடுத்துருவாரு. காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு மணிக்கு டீ குடிக்க போகிறீங்க, அஞ்சு மணிக்கு தம் அடிக்க போறீங்க, என்னென்னமோ சுற்றிட்டு வரீங்க, சினிமாவுக்கு போறீங்க, நைட் ஷோக்கு போறீங்க. காலையில் சூரிய உதயம் எத்தனை எந்திரிச்சு சூரிய பகவானை பார்த்துட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு பேசாமல் படுத்துக்கோங்க. என்னால் எந்திரித்து காலையில் வேலை செய்ய முடியும் என்று சொல்பவர்கள் தினசரி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சூரிய காயத்ரியை சொல்லுங்க, சூரிய நாராயணனை வழிபாடு பண்ணுங்க. சிம்மராசிக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும், கண்டங்கள் கிடைக்காது, கூட்டு மரணம் நடக்காது, அபகீர்த்தி கிடைக்காது, தொட்டதெல்லாம் துலங்கும், எதை கண்டும் அஞ்ச வேண்டியதில்லை. உங்களை காப்பாற்றக்கூடிய ராசிநாதன் சூரிய பகவான் நிச்சயம் ஏதாவது ஒரு கட்டத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவார்.
கண்டக சனினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கீங்க. மற்ற ராசிகளை விட இந்த சிம்ம ராசிக்காரங்களை நல்லா ஸ்ட்ராங் பண்ணியிருக்கீங்க. நிச்சயமா இந்த வருடம் அவங்க எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வாழ்த்துக்களோட.